ஜானகி அம்மா எண்பது தொண்ணூறுகளின் தமிழ் சினிமாவின் அம்மா நடிகை. ஆயிரம் படங்களுக்கு மேலே அஞ்சு மொழியில் நடிச்சிருக்காங்க. இரநூறு படங்களுக்கு மேலே டப்பிங் பேசியிருக்காங்களாம். இவங்களோட பெயரே இப்போ டப்பிங் ஜானகி அம்மா தான். இதுக்கான காரணம் ஜானகி அம்மா சொல்றது என்னன்னா, பாட்டு பாடுற ஜானகி அம்மா இருக்காங்க, நடிகையா ஜவுகார் ஜானகி அம்மா இருக்காங்க. அதனால நான் எந்த ஜானகின்னு சினிமாவில் குழப்பம் வரக்கூடாதுன்னு நான் சினிமாவில் நடிச்சுட்டு டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்கிறதால என்னோட பேரை இப்போ டப்பிங் ஜானகின்னு சொன்னாதான் நான் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ஏவிஎம் கம்பெனியில் முதன் முதலாக போகிலாஸ் அப்படிங்கிற படத்தில் நாகேஸ்வரராவ், என் டி ராமாராவ் கூட தெலுங்கு, கன்னடம்னு ரெண்டு மொழியிலும் நடிக்க வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்னு சொல்றாங்க ஜானகி அம்மா. எப்படின்னா, தன் கணவரோட பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது எதேச்சும் இவங்களை பார்த்த ஒரு உதவி இயக்குனர் உங்களுக்கு சினிமாவில் நடிக்க ஐடியா இருக்கான்னு கேட்டதும், ஏற்கனவே ஜானகி அம்மா மேடை நாடகங்களை நடிச்சிருந்ததால இப்படி தான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சாம் ஜானகி அம்மாவுக்கு. தொண்ணூறுகளில் அதே ஏவிஎம் தயாரித்த டிவி சீரியல்களான சொர்க்கம், வைரநெஞ்சம், நம்பிக்கைன்னு நிறைய சீரியல்கள் அம்மாவை நடிச்சிருக்காங்க. நடிகர் விஜயகாந்த் படங்களான எங்க முதலாளி, கேப்டன் பிரபாகரன், வல்லரசுன்னு பத்துக்கு மேல படங்கள்ல விஜயகாந்தோட நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமால ரொம்ப பிடிச்ச நடிகரும் விஜயகாந்தானம். எனக்கான அங்கீகாரம் சினிமால அவ்வளோ எளிதாக கிடைக்கல. ஆரம்ப காலங்களான எண்பதுகளில் குரூப் டான்ஸராகவும் ஜூனியர் ஆர்டிஸ்டாகவும் நடிச்ச அப்புறமா தான் எனக்கான அங்கீகாரம் கிடைச்சதுன்னு சொல்றாங்க டப்பிங் ஜானகி அம்மா.